உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் பதினாறாம் தேதி நான்காம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, விசுவாவசு வருஷம் சித்திரை மாதம் மூன்றாம் நாள். இன்று திருதியை திதி, அனுச நட்சத்திரம், சித்தாமிர்த யோகம். இன்றைய தினம் ராகு காலம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் ஏழு முப்பது மணி முதல் ஒம்பது மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய தினம் சந்திராஷ்டமம், பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்குண்டான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் சாந்தம், ரிஷபம் சிரமம், மிதுனம் மகிழ்ச்சி, கடகம் உயர்வு, சிம்மம் பகை, கன்னி வரவு, துலாம் ஆர்வம், விருச்சிகம் விருப்பம், தனுசு கவனம், மகரம் உழைப்பு, கும்பம் யோகம், மீனம் பணிவு. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, பிறந்திருக்கக்கூடிய விசுவாவசு வருடம் tamil சித்திரை புத்தாண்டு ராசி பலன், மேஷம் முதல் மீனம் வரையுள்ள பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த விசுவாவசு வருடம் எப்படி இருக்க போகின்றது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். நேற்று மேச ராசிக்கு பார்த்தோம், இன்றைக்கு ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசி நேயர்களே, ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த விசுவாவசு வருடம் tamil சித்திரை புத்தாண்டு எப்படி இருக்க போகின்றது என்பதை பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்காரருக்கு லாபஸ்தானத்தில் சனீஸ்வரன் இருக்கிறார். எப்பவுமே லாபஸ்தானத்தில் சனி இருக்கிறது ஒரு மிகப்பெரிய நன்மை. லாபஸ்தானத்தில் சனி இருந்தால் புதையல் யோகம் என்று சொல்கிறோம், அதிர்ஷ்டங்கள் வேலை செய்யும். அப்போ ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த விசுவாவசு வருடம் அதிர்ஷ்டமான வருடமாக அமையும். ஜாதகத்தில் ஒன்றிலிருந்து எண்ணி வாங்கோ. லாபஸ்தானம்ன்றது பதினோராவது வீடு. பதினோராவது வீட்டில் எப்போ சனி இருந்தாலும், பதினொன்றில் மாந்தி இருந்தாலும், பதினொன்றில் நிறைய கிரகங்கள் இருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம். பதினொன்றில் சுக்கிரனா அள்ளி கொட்ட போது அதிர்ஷ்டம். அந்த மாதிரி தெரிஞ்சு கொள்ளுங்க. கோச்சாரப்படி இது பிறப்பு ஜாதகத்தில் பதினொன்றில் கிரகங்கள் இருந்தால் அதிர்ஷ்டசாலி. உங்களோட ஜாதகத்தை எழு எடுத்துக்கொள்ளுங்க. கையில் லக்னத்தில் இருந்து லானாண்டு போட்டால் லக்னம் எண்ணிக்கொண்டு வாங்க. பதினோராவது வீட்டில் கிரகங்கள் இருந்தால், அதிகமான கிரகங்கள் இருந்தால், பதினொன்றில் எனக்கு சுக்கிரன் இருக்கையா, குரு இருக்கையா, புதன் இருக்கையா, இதெல்லாம் உங்களுக்கு சூரியன் புதன் சேர்ந்திருக்கு, இதெல்லாம் அதிர்ஷ்டமான அமைப்பு. சரி, இப்போ கோச்சாரத்தில் உங்களுடைய ராசி ரிஷப ராசிக்கு பதினோராவது வீட்டில் சனீஸ்வரன் சஞ்சாரம் செய்ய போகிற ரெண்டரை வருஷம். அந்த ரெண்டரை வருஷமும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான காலம். இப்போ நாங்கள் விசுவாவசு வருஷத்தை பார்க்குறோம். இந்த பிறந்திருக்கக்கூடிய tamil சித்திரை புத்தாண்டு விசுவாவசு வருஷம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் பூரா பதினோராவது வீட்டில் சனி சஞ்சாரம் செய்கிறதுனால நீங்கள் எல்லாரும் அதிர்ஷ்டசாலிகளாக அமைவீர்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய வம்பு, வழக்கு, சண்டை, பிரச்சனை, கோர்ட்டு கேஸு இதுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். ஐயா, கோர்ட்டில் ஒரு கேஸ் இருக்குது, கண்ணனாலாக இழுத்து கொண்டு இருக்குது, நீங்கள் ரிஷபராசியாக ஒரு முடிவுக்கு வரும், அதுவும் உங்களுக்கு சாதகமான முடிவு. போலீஸில் ஒரு சின்ன பிரச்சனை ஐயா இழுபட்டு கொண்டே போகுது. இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு இந்த விசுவாவசு வருஷத்தில் உங்களுக்கு சாதகமான முடிவு அமையும். ஒரு வம்பு பிரச்சனை, வழக்கு, கோர்ட்டு கேஸு எல்லாம் சாதகமாக அமையும். காது மூக்கு தொண்டையில் நோய் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். இஎன்டி என்று சொல்லுவோம். இஎன்டின்னா காது மூக்கு தொண்டை. இதுகளில் நோய் வந்தால் இது கொஞ்சம் மோசமாக அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் அதிக அக்கறை செலுத்துங்கள். உங்கள் நீங்கள் தொடங்கக்கூடிய புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி. நாங்கள் ஏன் இப்படி ராசி பலன் சொல்லி உங்களுக்கு நல்ல காலம் உனக்கு கெட்ட காலம் என்று சொல்கிறோம்டா, நீங்கள் இந்த மாதிரி காலம் நன்றாக இருக்கும்போது, காலம் சாதகமாக இருக்கக்குள்ள புதிய முயற்சிகளை மேற்கொண்டால் கண்டிப்பாக வெற்றியில் முடியும். கிரகங்கள் சாதகமாக சஞ்சாரிக்கக்கூடிய காலத்தில் நீங்கள் முயற்சியை செய்யுங்கள். ஐயா சொல்லிட்டார் டிவியில் ரிஷப ராசிக்கு அதிர்ஷ்டம் என்று, உடனே நீங்கள் தூங்கி கொண்டு இருக்கக்கூடாது. முயற்சிகளை செய்யுங்கள். கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து செய்யுங்கோ, கொஞ்சம் அகலக்கால் வையுங்கோ. காலம் சரியில்லை தம்பி, உனக்கு ஏழரை சனி தொடங்கிட்டு ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் யோசிக்கணும். காலம் நல்லா காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். காலம் சாதகமாக இருக்கேக்கல நீங்கள் தூங்கிட்டு காலம் கெட்டு போயேக்கல முதலீடை செஞ்சீங்கன்னா தோற்று போயிடும். இப்போ புதிய முதலீடுகள் செய்யக்கூடிய காலம், புதிய முயற்சிகள் செய்யக்கூடிய காலம்.
புதுசாக வியாபாரம் தொடங்குறது, வியாபாரத்தை விரிவுபடுத்துறது, விளம்பரப்படுத்துவது, அடிக்க அதிக வாடிக்கையாளர்களை கவருவது, இதுக்கெல்லாம் இப்போ காலம் சரியாக இருக்குது. அதனால் புதிய முயற்சிகள், நீங்கள் தொடங்கி இருந்த புதிய முயற்சிகள் கடந்த காலத்தில் கொஞ்சம் இழுபறியாக இருந்திருந்தாலும் இப்போ உங்களுக்கு வெற்றியை தரும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனை, சுகர் இருக்குதா சுகர் கண்ட்ரோலில் நிற்கும். ப்ரெஷர் இருக்குதா ப்ரெஷர் கட்டுப்பாட்டுக்குள்ளே நிற்கும். அல்சர் இருக்குதா மருந்துக்கு கட்டுப்பட்டு நிற்கும். புதிய நோய்கள் தொடங்காது. அதே நேரத்தில் உங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய நோய்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். சில நோய்கள் இல்லாமல் போய்விடும். சொல்வான், ஐயா பத்து வருஷமாக எனக்கு அல்சரில் கஷ்டப்பட்டேன், ஒரு ஹோமியோபதி மருந்து குடித்தேன், எனக்கு அல்சர் இப்போ முழுமையாக சுகமாயிட்டுது. பைல்ஸில் கஷ்டப்பட்டேன், ஆப்ரேஷன் பண்ணிட்டேன், சரியாயிட்டுது. இந்த மாதிரி நோய்கள் எல்லாம் முடிவுக்கு வரும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சில நோய்கள் வயிற்றுல இப்போ கிட்னியில் கல் இருக்கு ஐயா, நாலு வருஷமாக கஷ்டப்பட்டேன், இப்போ ஆப்ரேஷன் பண்ணினேன் முடிஞ்சு போச்சு அந்த பிரச்சனை. கேர்னியா ஆப்ரேஷன் பண்ணேன்னு முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பெற்றோர்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அம்மா அப்பாவோட கொஞ்சம் நேரத்தை செலவிடுங்கள். அவர்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துங்கள். அவர்களுக்கு தேவைப்பட்ட மருந்து மாத்திரைகளை வாங்கி கொடுங்கள். அவர்களோட கொஞ்சம் நேரம் செலுத்த வேணும். பழைய கடன்கள் எல்லாம் அடைபட்டுரும். கடன் இருந்தது ஐயா, கனகாலமாக இந்த கடனை அடைக்க முடியாமல் இருந்தேன், அந்த மாதிரி பழைய கடன்களை அடைக்கலாம். சில நேரம் புதிய கடன்களை வாங்க வேண்டிய சூழ்நிலை, இன்னொரு இடத்துல கடன் வாங்கி பழைய கடனை அடைப்பீங்க. அல்லது வட்டிக்கு வட்டி கட்டி கொண்டு இருந்தேன் ஐயா, காசை கட்டி வட்டியை நிப்பாட்டிட்டேன். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு நடக்கும். எதிரிகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் இல்லாமல் போய்விடும். எதிர்ப்பை சமாளிக்கும் பக்கத்து வீட்டுக்காரனே எனக்கு எதிரியாக இருக்கான் ஐயா, அவன் மூஞ்சில தான் ஒவ்வொரு நாளும் முழிக்கணும். எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். எதிரிகளை சமாளிக்கக்கூடிய திறமை கிடைக்கும். எதிரிகள் தாங்களாகவே விளங்கி விடுவார். இவனோட சண்டை பிடிச்சி பிரியோசனம் இல்லைன்னு எதிரிகள் எல்லாம் நண்பர்களாக மாறி விடுவார்கள் அல்லது விலகி விடுவார்கள். எதிர்ப்பை வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு அதிகம். எதிரிகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேர், புகழ், பட்டம், பதவி, மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லாம் உயர்ந்து காணப்படும். உங்களுடைய பெயருக்கு நல்ல விமர்சனங்கள் ஏற்படும். கொஞ்ச நாளாக என் பேர் கெட்டு போச்சுது ஐயா, இப்போ அந்த பேர் திரும்பி எழும்பி நிற்பீங்க. கொஞ்ச நாளாக என் பேரை காப்பாற்ற முடியாமல் போச்சுது ஐயா, இப்போ திரும்பி உங்களுடைய பெயரை காப்பாற்றுவீர்கள்.
இன்னார் என்று சொன்னாலே உங்களோட பேருக்கு ஒரு மதிப்பு. நீங்கள் போனால் முதல்ல சில காரியங்களுக்கு போவீங்கள், மூஞ்சி செல்லலையா, செய்ய முடியாமல் நான் திரும்பி வந்துட்டேன். ஆனால் இப்போ அந்த நிலைமைகளெல்லாம் மாறிட்டு நீங்கள் போனால் சாதித்து விட்டுத்தான் திரும்பி வருவீர்கள். காரியங்களை சாதிக்கக்கூடிய காலம். உங்களை பற்றிய நல்ல விமர்சனங்கள், உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் சமுதாயத்துள் உயர்ந்து காணப்படுறதுக்கு வாய்ப்பு, செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். நீண்ட நாளாக இருந்து வந்த தடை, அது திருமண தடையாக இருக்கலாம், பொருளாதார தடையாக இருக்கலாம், வியாபார தடையாக இருக்கலாம், வெளிநாட்டு பிரயாண தடையாக இருக்கலாம், கல்வி தடையாக இருக்கலாம், ஆரோக்கியத்தில் தடையாக இருக்கலாம், முயற்சிகளில் தடை, என்ன தடையாக இருந்தாலும் கடந்த ரெண்டரை வருடமாக குறிப்பாக இருந்து வந்த தடைகள் முழுமையாக நீங்கிவிடும். தடைகளை தாண்டி காரியம் செய்யக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போனதை காணாமல் போவதை ரிஷப ராசிக்காரர்கள் உணர்வீர்கள். கலைத்துறையில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் பாட்டு பாடுறாளாக இருக்கலாம், கதை எழுதுகிறவராக இருக்கலாம், கவிதை எழுதுகிறவராக இருக்கலாம், படங்குறவராக இருக்கலாம், ஓவியராக இருக்கலாம், வாத்தியங்கள் வாசிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். கலைத்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு உங்களுடைய திறமைக்குண்டான அங்கீகாரம், நீங்கள் ஒரு பேச்சாளராக இருக்கலாம், உங்களுடைய திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய திறமை அங்கீகரிக்கப்படும். உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். உங்களுடைய ஆற்றல் மதிக்கப்படும். கலைத்துறையினருக்கு நல்ல முன்னேற்றமும் வருமானமும் உங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். பொது பொருளாதார நிலை உயரும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கிட்டுதுண்டா பொருளாதாரத்தில் நீங்கள் முன்னேற்றம் அடைவீர்கள். ஒரு ஸ்டெப் முன்னுக்கு, பொருளாதாரத்தில் ஒரு ஸ்டெப் முன்னுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துக்கும் ரிஷபராசிக்காரர்கள் கடுமையாக உழைக்க வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். சோம்பேறித்தனமாக விளையாட்டுத்தனமாக ஒரு விஷயத்தினுடைய சீரியஸ்னஸ் தெரியாமல் இருக்கக்கூடாது. முயற்சி செஞ்சால் எல்லாம் கிடைக்கும். காலம் சாதகமாக இருக்கல நீங்கள் முயற்சி செய்யணும். தொழில் முறையில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். தொழில் முறையில் முன்னேற்றம் ஏற்படும். நினைத்தது நடக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் எல்லாம் இருக்கும். சுபகாரியங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். வெளிநாட்டு யோகம் உண்டு. மாணவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. என்ன நேர்களே, நாளை மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.